9/9/1978.
Time time time.
11:36 PM.
9/9/78 night 11:36.
கரெக்டுங்க சார்.
காலை வருஷம் ஆவணி மாசம் 24ஆம் தேதி சனிக்கிழமை இரவு. சுக்குல வேட்டை 1 விஸ்கம்பம் நாமயோகம் பத்திரை கரணம்.
ஆமாங்க சார்.
ரைட்டா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
சரி. சனிக்கிழமை பிறந்தனால ஹார்ட் ஒர்க்கர், உண்மையான அன்புடைய ஆளு. ஹார்ட் உண்மையான அன்புடைய ஆளு.
ஆமாங்க சார்.
அவங்க அன்பை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இந்த அன்பை ஆள் கிடையாது.
ஆமாங்க சார்.
வாழ்க்கையில நிறைய நேரத்தை நம்ம பேர்ல யாரும் பிரியமா இல்லை, அன்பா இல்லை, மதிப்பா இல்லை, மரியாதை இல்லைன்னு நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்ணிருந்தீங்க.
ஆமாங்க சார்.
நீங்க அன்பா இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். மத்தவங்க உங்க மேல அன்பா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கவெல்லாம் செய்யாதீங்க. பயனுள்ள
சரிங்க சார்.
அற்ற குளத்து அருநீர் பறவை மாதிரி குளத்துல தண்ணி இல்லைன்னா எந்த பறவையும் வராது. சரியா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
சம்பாதிக்கிறதுலையும் அதை சேமிச்சு வைக்கிறதுலையும் கவனமா இருந்தா போதும் சனிக்கிழமை பிறந்தவங்க. மத்த எல்லாரும் வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு.
சரிங்க சார்.
இல்லாட்டி சனிக்கிழமை வாழ்நாள் பூரா சர்வீஸ் பண்ண வேண்டியிருக்கும், சேமிப்பு இல்லைன்னா.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சார்.
இதை நீங்க உணர்ந்திருக்கீங்களா லைஃப்ல இதுக்குள்ள?
ஓ, உணர்ந்துட்டேங்க சார்.
இப்ப நான் சொன்ன வார்த்தைகள்ல உண்மை இருக்கா இல்லையா?
100% சார்.
சுக்குல அஷ்டமி, வளர்பிறையில அஷ்டமி திதியில பத்திரை கரணத்துல பிறந்திருக்கீங்க.
ஆமாங்க சார்.
வளர்பிறையில அஷ்டமி திதி பத்திரை கரணத்துல பிறந்திருப்பீங்க. பத்திரை அப்படிங்கிறது வந்து நிறைய விஷயங்களை தேடிக்கிட்டே இருப்பீங்க வாழ்க்கையில. எதையாவது ஒண்ணு தேடி ஏதாவது ஒண்ணு ஸ்ட்ராங்கா ஒண்ணு புடிச்சுக்கிறணும், ஜோதிடம் உள்பட இல்லையா?
ஆமா. ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கணுங்கிறதுல கவனமா இருப்பீங்க.
ஆமாங்க சார்.
சரிதானா? உங்க கரணம் வந்து பத்திரை கரணமா இருக்கு, அதனால நீங்க கொஞ்சம் ஆராய்ச்சிகள்லாம் அதிகமா உடைய ஆளு.
ஆமாங்க சார்.
ஆராய்ச்சிகள்லாம் அதிகமா உடைய ஆளு. நீங்க எப்பயுமே உங்களை ஒரு ஹீரோவா இமேஜ் பண்ணிக்கோங்க, கற்பனை பண்ணிக்கோங்க. சரியா?
சரிங்க சார்.
அதுக்கேற்ற மாதிரி உங்க ரிசர்ச் இருக்கட்டும்.
சரிங்க சார்.
கடந்த காலத்துல மறக்க முடியாத விஷயங்கள் சில இருக்கு.
நிறையவே இருக்குதுங்க சார்.
நம்ம ரொம்ப சாஃப்டா இருந்தோம், ஆனா சாஃப்டா இருந்ததுக்குரிய பலனை அனுபவிச்சுட்டோம். எந்த இடத்துல பண்ண ஆராய்ச்சி தானே அதிகம்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
எந்த இடத்துலயும் தப்பு பண்ணிட்டோம், அது என்ன, எதனால நமக்கு எதிர்பார்த்த டெவலப்மெண்ட் இல்லை, இதான மேட்ரு.
ஆமாங்க சார்.
அஷ்டமினாலே கொஞ்சம் ரகசியமா இருக்கணும்னு அர்த்தம்.
சரிங்க சார்.
புரிதல் இல்லைன்னா அந்த இடத்துல டெவலப்மெண்ட் இல்லை இல்லையா?
ஆமாங்க சார்.
குருவை சிஷ்யன் புரிஞ்சுக்கலைனாலும் சிஷ்யனை குரு புரிஞ்சுக்கலைனாலும் டெவலப்மெண்ட் இருக்கா படிப்புல?
கிடையாதுங்க சார்.
கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லைன்னா வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கா?
கிடையாதுங்க சார்.
வேலைக்காரனும் முதலாளியும் புரிதல் இல்லைன்னா வியாபாரம்னு ஒண்ணு
கிடையவே கிடையாதுங்க சார்.
நம்மகிட்ட கொடுக்குறவன் நம்மகிட்ட வாங்குறவன் பரஸ்பரம் நம்பிக்கைன்னு ஒண்ணு இல்லைன்னா ஏதாவது இருக்கா?
கிடையாதுங்க சார்.
அஷ்டமியில இது அத்தனை இருக்கு.
சரிங்க சார்.
அஷ்டமியில இது அத்தனை இருக்கு. இது இருந்தா தான் உங்களுக்கு வருமானம், இல்லைன்னா வருமானம் இல்லை.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இது இருந்தால்தான் வருமானம்.
சரிங்க சார்.
இந்த அஷ்டமி வந்து ஜங்ஷன் பாயிண்ட், மூணாம் பாவத்துக்கு நாலாம் பாவத்துக்கு இருக்கக்கூடிய ஜங்ஷன் பாயிண்ட். கம்யூனிகேஷன் தான் உங்க தொழில். நீங்க ஜோதிடத்தை தாராளமா தொழிலாக பண்ணலாம்.
சரிங்க.
சரியா?
சரிங்க சார். சரி. சரிங்க சார். சரிங்க சார்.
ஆணித்தரமா சொல்லுங்க. உங்களுக்கு நல்ல வாக்கு சாதுரியம் இருக்கு. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க.
சரிங்க சார்.
லக்னத்தவே தொட்டு பேசல, கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, நல்ல வாக்கு சாதுரியம் இருக்கு.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஸ்தம்பம் நாம யோகம் முதல் யோகம்.
சரி. ஆமாங்க சார்.
யோகம்னா யோகி படுபாவி அவயோகி அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. Don't believe all those things.
Okay sir.
பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. பூசம் சனி நட்சத்திரம் பூரா உங்களுக்கு பூரா அப்படியே அள்ளி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கல்ல.
ஆமாங்க சார்.
வியாழ புத்தியில நிறைய சம்பாதிச்சிட்டீங்களா கோடிக்கணக்குல?
இல்லைங்க சார். விட்டது தான் ஜாஸ்தி.
அப்புறம் பிறகு அவர் என்ன யோகி பிறகு இல்லையா? பூச நட்சத்திரத்துல இருக்காருல்ல வியாழன்.
ஆமாங்க சார்.
பூசம் தானே யோகி உங்களுக்கு?
ஆமாங்க சார்.
அப்புறம் ஏன் சம்பாதிச்சு யோகி ஓடிட்டாரு, வெளியூருக்கு போயிட்டாரு அந்நேரம் பார்த்து.
ஆமாங்க சார்.
உங்க ஜாதகத்துல பூசம் ஒன்னும் உள்ளூர்ல எல்லாம் வெளியூர் போயிட்டாரு. ஆனா ரொம்ப அருமையான ஒரு விஷயம் இருக்கு உங்க ஜாதகத்துல.
ஆமாங்க.
நீங்க ஒரு நல்ல ஆசிரியரா டெவலப் ஆகலாம்.
ஆசிரியரா
ஜோதிடத்திலேயே ஆசிரியரா டெவலப் ஆகலாம். ஆசிரியரா இருக்கே ஒரு சில நேரங்கள் நீங்க ஆசிரியராகவும் இருக்கலாம். அப்படி
இல்ல ஆசிரியர் இல்லைங்க சார். ஆசிரியரா இல்லைங்க சார். பிசினஸா பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா இப்போ பிசினஸ் அந்த அளவுக்கு இல்லை.
நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்றீங்க.
அது பண்ணுவேங்க சார்.
சரி, உங்களுக்கு பாரம்பரியத்துல சொத்து இருக்கா இல்லையா? உங்க அப்பா வச்சு உங்க அப்பா தாத்தா சொத்து ஏதாவது இருக்கா இல்லையா?
இருக்குது. காமனா இருக்குதுங்க சார்.
காமனா இருக்கு. சரி, நீங்க ஒரு வியாபாரத்தா இருக்கீங்க. அந்த வியாபாரம் வந்து உங்க அப்பா பண்ண வியாபாரமா தாத்தா பண்ண வியாபாரமா?
இல்ல ரெண்டுமே இல்லைங்க சார். நான் தனியா தான் பண்ணேங்க சார். இப்போ ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி தனியாக தான் பண்ணேங்க சார்.
சரி, ரைட், ஓகே. உங்களுக்கு பெரிய ஆட்களுடைய ஆதரவு, சப்போர்ட், குறிப்பா யாராவது அரசியல்வாதி சப்போர்ட், கவுன்சிலரோ இல்லாட்டி ஒரு முனிசிபல் சேர்மனோ இல்லாட்டி எம்எல்ஏவோ எம்எல்ஏவோட ஃப்ரெண்ட்ஸோ ஏதாவது ஒரு சப்போர்ட் இருக்கா உங்களுக்கு?
சரி.
பெரிய ஆட்களோட சப்போர்ட் இருக்குன்னு இருக்கேன்.
முன்னாடி இருந்ததுங்க சார். இப்போ இல்லைங்க.
முன்னாடி இருந்ததுங்க, எதனால போச்சு, எந்த காலத்துல போச்சு? சப்போர்ட்னு ஒண்ணு இருந்தது.
இல்ல அது ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க சார். அந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே விலகிட்டேன். நானும் அவங்களும் அவர் இறந்துட்டாருங்க சார். அவர் ஒருத்தர் இருந்தாரு.
நான் என்ன சொல்றேன், அது ஒரு பேருக்கு ஒரு அடையாளம். அதுக்கு ஒரு ஷேரை கொடுத்துட்டு அந்த அடையாளத்தை தக்க வச்சிருக்கணும் நீங்க.
இல்ல அவரு இறந்துட்டாருங்க சார்.
அவர் இறந்துட்டாரா? சரி, அத மாதிரி வேற ஒரு நபரை தேடிக்கோங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
அந்த மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப்ல போடுவோம், ஒரு நேம் இருந்தா தான் நல்லா இதாகும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லி நீங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பண்றீங்கன்னா நீங்க எப்படி வேணாலும் பண்ணலாம், புரியுதா?
சரி, சரிங்க சார். ஆமாங்க சார்.
ஒரு நம்பிக்கையான ஆள் வந்து இவர் நல்லா அருமையா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுப்பாரு, கடைசி வரைக்கும் தகராறு இல்லாம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லியாச்சுன்னா போதும்ல, இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
உண்மைதானே அது?
ஆமாங்க சார்.
சரி, ரைட்டு. இப்ப ஜோதிடம் வந்து சைடா படிக்கிறீங்க, இதை கூட ஒரு தொழிலா ஃபியூச்சர்ல வச்சுக்கலாம்ன்ற ஐடியால, சரியா?
இருக்குதுங்க சார். ஆமாங்க சார்.
ஐடியா இருக்கு அப்படி.
ஐடியா இருக்குதுங்க சார்.
சரி, ரைட்டு. உங்க ட்ரெஸ் மேல கவனம் செலுத்துனா நிம்மதியா இருக்கா, சந்தோஷமா இருக்கா? ட்ரெஸ் நல்ல ட்ரெஸ் போட்டுக்கும் போது ரொம்ப நம்பிக்கையாவும் தன்னம்பிக்கையாவும் இருக்கா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதை மறந்துடாங்க எப்பயுமே. காஸ்டியூம்,
இல்ல எப்பவும் காஸ்டியூம்ல ரொம்ப கான்சியஸா இருக்குங்க சார்.
அந்த காஸ்டியூம்ல கான்சியஸா இருங்க, உங்களை தேடி ஆட்கள் வந்துட்டே இருப்பாங்க. ஜோதிடத்தை முழுமையா படிங்க, அறவரையா படிச்சிடாங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
யோகி அவயோகி, இந்த திதி சூன்ய ராசி அதையெல்லாம் நம்பி ஜோதிடத்துக்குள்ள இறங்கிறாங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
நான் உங்களுக்கு அந்த மாதிரி எதையும் சொல்லி பயமுறுத்தலையில, நேரடியா தானே உங்களுக்கு சொல்றேன்
ஆமா, ஆமாங்க சார்.
இல்லையா?
ஆமாங்க சார்.
அஷ்டமிக்கு எதெல்லாம் சூன்யம் ராசி?
மிதுனமும் கன்னிங்க சார்.
புதன் வந்து ஆக பாடா, செவ்வாய் ராகும் பாடாவதி இல்லையா?
புதன். ஆமாங்க சார்.
இப்ப புதன் புத்தி நடந்துட்டு இருக்கு.
ஆமாங்க சார்.
இங்க திதி சூன்ய ராசினால்தான் நம்ம இப்ப ரொம்ப கெட்டு போய் கிடக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல அப்படின்னு இல்லைங்க சார். நம்ம ஃபேட் எது எது என்ன பண்ணாலும் நமக்கு சக்சஸ் இல்லை. சரி நம்ம விதி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்குது. பாப்போம் எது எதிர்கால பின்னாடி நல்லா இருக்கும்ட்டு.
அன்பை மதிக்கல யாரோ,
எதுங்க சார்?
உங்களுடைய அன்பை யாரோ மதிக்கல,
கண்டிப்பா சார்.
உங்களுடைய அன்பை யாரோ மதிக்கல. சனி புத்தியும் புதன் புத்தியும் பயங்கரமா பிரச்சனைக்குள்ள இருக்கு.
அது குரு புத்தியிலேருந்தே பிரச்சனை தான் சார்.
சனி புத்தி புதன் புத்தி ரெண்டுமே ரொம்ப பிரச்சனைக்குள்ள இருக்குன்னு சொன்னேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
குரு புத்தியாவது உங்களை மதிக்கிறதுக்கு 4 பேர் வெளியே இருந்தான்.
ஆமாங்க சார்.
வீட்டை விட்டு வெளியே போனா 4 பேர் மதிக்கிறதுக்கு இருக்கான்.
ஆமாங்க சார்.
தந்த ஒரு கிஃப்ட். புதன் புத்தி ஆக வீட்டுல மரியாதை, மரியாதை இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஆமாங்க சார்.
வீட்டுல வந்து ஒரு அன்பை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை வந்து வீட்டுல இல்லை, இல்லாட்டி உங்க யாரோ நீங்க விரும்புற யார்கிட்டயோ இல்லை. அது
இல்ல டோட்டலாவே கிடையாதுங்க சார். யார்ட்டையுமே இல்லை.
இல்லைங்க, பொதுவா சொல்றேன். நீங்க வந்து இருக்கிறாரு உங்க கூட படிச்ச பையன் சின்ன வயசுல இருந்து.
ஆமாங்க சார்.
ஆமாங்க சார்.
ஆனா அவர் வந்து உண்மையிலும் உங்களை மதிக்கலைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுட்டா அதுக்கப்புறம் அதே ஃப்ரெண்ட்ஷிப் நீடிக்குமா?
நீடிக்காதுங்க சார்.
சரியா? இல்ல உங்க பார்த்துட்டா, உங்கள்கிட்ட ஈகோ பார்த்துட்டா,
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அது மாதிரி எல்லாம் சந்தர்ப்பம் வந்தாச்சு. இப்போ
ஆமாங்க சார். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதுங்க சார்.
குரு புத்தியில இருந்து ஈகோ வந்துருச்சு. நீங்க குருவுல ஜோசியம் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க இல்ல? அதுக்கு முதல்ல குருவுல
ஆ அதுக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்ட் இருந்ததுங்க சார்.
4 பேருக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா குரு புத்தியிலேயும்?
இல்லைங்க சார், அந்த அளவுக்குலாம் கிடையாதுங்க சார்.
சூரிய திசை தான், சின்ன புத்தி தான் அது. ஒரு வருஷம் தான் இருந்திருக்கும் குரு புத்தி.
ஆ ஆமாங்க சார்.
கத்துக்கிட்டீங்களா யார்ட்டையா போய்?
இல்லை, பெருசாக கற்றுக்கலைங்க சார். ஜாயின் பண்ண பட் என்னோட பிஸ்னஸ் சுச்சுவேஷனால எதுவுமே கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சுங்க சார்.
அப்படியா? எந்த இதுலயும் போய் தொடர்ந்து படிக்க முடியல.
இப்போ ஆமாம் ஆமாங்க சார். அதுக்குள்ளே கொரோனா அது இதுன்னு வந்து என்னோட பிஸ்னஸ் சுச்சுவேஷன் எதுவுமே கம்ப்ளீட் பண்ண முடியலைங்க சார்.
சூரியன்ல படிச்சுக்கிட்டீங்கன்னா பிரமாதமா இருக்கும்.
சரிங்க சார்.
வைகாசி மாதம் உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைச்சிருக்குமே, அது எப்படி மிஸ் பண்ணீங்க?
எப்போங்க சார்?
வைகாசி மாதம் உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைச்சிருக்கும்.
சரிங்க சார்.
வைகாசி மாதம் அப்படின்னு சொன்னா எப்படி அப்படின்னா, வைகாசி மாதம் 20ஆம் தேதி இருந்து 25ஆம் தேதிக்குள்ள
சரி. சரிங்க சார்.
ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைச்சதா? வைகாசி 20 அப்படின்னு சொன்னா
அப்படி எதுவும் இல்லைங்க சார். பட் இருந்த சுச்சுவேஷன் இருந்தது, பட் சரியா அமையல, எதுவுமே சரியா அமையல.
இல்ல ஒரு தொழில் வழி ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்ததா கேட்டேன். கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குன்னு சொல்றீங்க, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏதாவது?
இல்ல அந்த இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது இல்லைங்க சார். நான் அந்த தொழிலை விட்டுட்டேன். இப்போ வேற ஏதாவது கொஞ்சம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கேங்க சார்.
சரி சரி சரி, ஓகே. இது வந்து உங்க ஜாதகத்துக்கு இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து கூட உங்களால வந்து ஆட்களை அட்ராக்ட் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலை ப்ராப்பரா பண்ண முடியும்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
உங்களுடைய செலவுகளை கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. இது அட்வைஸ், உங்களுக்குரிய சஜஷன்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சரியா? இன்னும் கூட உங்களுக்கு இருக்கு, அதை நீங்க பயன்படுத்தவில்லை.
சரிங்க சார். சரிங்க சார். ஆமாங்க சார்.
அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலை பண்ணும்போது அடுத்தவங்க பணம் நிறைய ரொட்டேஷன் ஆகும், அது மாதிரி வந்து செலவாயிரும்.
ஆமாங்க சார்.
சரியா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் கடன் கடன் வாங்கிட்டேன், பிறகு திரும்ப வந்து அதை கட்டி கொடுக்கணும்.
ஆமாங்க சார்.
கம்ப்ளைண்ட் வருவாங்க, எல்லாம் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க.
ஆமாங்க சார்.
எதுக்கு அப்படின்னா அந்த ஆய்வு இல்லாம பத்திரிகைகரணம் ஆராய்ச்சி செய்ய தூண்டும். நம்ம எந்த இடத்துல எந்த இடத்துல தப்பு பண்ணணும் நீங்களே யோசிச்சு பாத்தீங்கன்னா, காசு கையில வச்சுக்க கூடாது, பேங்க்ல இருக்கணும்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஜீப் வச்சுக்கிற கூடாது, பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு போய் எதையும் வாங்கக்கூடாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
லாப கண்ணோட்டத்துல இருக்கணும். அன்னைக்கு செலவு மட்டும்தான் செலவழிக்கணும்.
சரிங்க சார்.
அதை பத்தி இல்ல, அதை விட்டுட்டேன்ட்டீங்க அந்த தொழிலை.
இப்போ இன்டீரியர் டெக்கரேட்டிங் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் பண்ணலாமான்னு கொஞ்சம் ஒரு யோசனை இருக்கேங்க சார்.
இன்டீரியர் டெக்கரேஷன் போடணும், அதே கன்ஸ்ட்ரக்ஷனோட சம்பந்தப்பட்டது தானே?
சம்மந்தப்பட்டது அது ப்ராடக்ட்ஸ், இந்த ஹோம் டெக்கரேட்டிவ் ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா சார்?
ஆமா ஆமா ஆமா, புரியுது.
அது ஆன்லைன்ல சேல் பண்ணலாம்னு ஒரு யோசனை இருக்குங்க சார்.
இதெல்லாம் வாங்கி எல்லாம் பண்றது தானே?
ஆமாங்க சார். இந்த மீஷோல ஃப்ளிப்கார்ட்ல எல்லாம் கொஞ்சம் போட்டு சேல் பண்ணலான்னு ஒரு யோசனை இருக்குங்க சார்.
ஓகே, சரி. நீங்க வந்து இப்ப நானா சொல்ற சில விஷயங்களை சொல்லிட்டேன், சரியா?
சரி, சரிங்க சார்.
இன்னமும் கூட உங்களுக்கு பூரம் நட்சத்திரத்துல சூரியன் இருக்கிறதுனால, உங்களுக்கு சூரியன் 4வது இடத்துக்கு இருக்கிறதுனால எதை வேணாலும் நீங்க ஆரம்பிக்கலாம்.
சரிங்க சார்.
சுக்கரசாரத்துல இருக்கிற மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன், கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் விற்கலாம்,
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இல்ல.
சரிங்க சார்.
ஆனா அதை காட்டிலும் உங்களுக்கு உங்களுடைய அஷ்டமி என்ன சொல்லுது? வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு சொன்னா கம்யூனிகேஷன் தான் சொல்லுது. எல்லாரும் கூட பேசுறதுல கவனமாக பேசுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
பேசணும். பேசுனா சொன்னா சொன்னபடி செஞ்சு கொடுக்கணும், இல்லாட்டி பேசக்கூடாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதை
சரிங்க சார். சரிங்க சார்.
ஒரு விஷயம் சொல்றீங்க, ஒரு கான்ட்ராக்ட் போட்டாச்சு, எழுத்துல எழுதியாச்சு, ஒரு விஷயம் சொல்லியாச்சுன்னா அப்படின்னு நூல் பிடிச்ச மாதிரி அதை ஃபாலோ பண்ணி ஜெயிக்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
பிரயோஜனம் எல்லாம் போயிடும். சரி, இந்த சுக்கிரன் லக்னத்துக்கு 6ல இருக்கிறாரு, சுக்கிரசாரத்துல வந்து சூரியன் இருந்தாரு, அதனால ஆகி போச்சு.
ஆமாங்க சார்.
அது இல்ல மேட்ரு.
சரி, சரிங்க சார்.
ஆபத்துப்படி சுக்கிரன் 5ல தான் இருக்கிறாரு, அவர் தர இருக்கிறார்.
சரி, சரிங்க சார்.
நீங்க கடினமான உழைப்பாளி தான், அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை உங்களுக்கு வேணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
வந்து உங்களுக்கு வந்து எப்படி அப்படின்னா, சின்ன லேசா குறை சொல்லிட்டா கூட உங்களால பேலன்ஸ் பண்ண முடியல, அவனை திரும்ப குறை சொல்றதுக்கோ அவன் கூட சண்டை போடுறதுக்கோ போயிடுறீங்க. அதான் பிரச்சனை.
சரிங்க சார்.
போறீங்களா போலையா?
சில நேரம் போயிடுவேங்க சார்.
சில நேரம் இல்லையா, பல நேரங்கள்ல நீங்க அப்படித்தான் செய்வீங்க.
ஆமாங்க சார்.
உங்களுக்கு நிறைய யோகம் இருக்கு. அந்த யோகத்தை எது தெரியுமா திரும்ப நெகட்டிவா செஞ்சுக்கிட்டு இருக்கு?
சொல்லுங்க சார்.
உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய யோகம் இருக்கு.
சரிங்க சார்.
ஒரே நேரத்துல 10 பேர் கூட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வருவான், அதை இழுத்து செய்ய முடியுமான்னு பாத்துக்கோங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
யார்ட்டையும் நெகட்டிவா ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, மதிப்பு குறைவான பேசக்கூடாது, திட்டக்கூடாது, கோச்சிக்கிற கூடாது, போன் அட்டன் பண்ணாம விட்டுறக்கூடாது.
சரி. சரிங்க சார்.
நிறைய விஷயங்கள் இருக்கு, சரியா?
ஆமாம், ஆமாமாங்க சார்.
நீங்க சரியா செய்யலை, உங்களுக்கு அமைந்த தொழில் எல்லாம் அருமையான தொழில். சூரிய திசையில இப்ப பயங்கரமான சம்பாத்தியம் வந்திருக்கும். 4 கூடிய 4லயே இருக்கான், 5 கூடியவனும் சேர்ந்து இருக்கான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த புத்தி வேற இப்ப நடக்குது.
சரிங்க சார்.
இந்த 25 ஜூனுக்குள்ள நீங்க உங்களை திரும்ப ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்கு அருமையான வாய்ப்பு இருக்கு.
சரிங்க சார். சரிங்க சார்.
கம்மிங் 2025 ஜூன்குள்ளைங்க சார்.
ஆமா, உங்களுக்கு பிளானிங், அறிவு, நீங்க போய் ஒரு அசஸ்மெண்ட்டை கொடுத்து இத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டணுமா, இந்த மாதிரி இவ்வளவு ஆகும், இவ்வளவு காஸ்ட் ஆகும், இதான் மெட்டீரியல், இதைத்தான் போட போறோம், எல்லாம் பக்காவா செய்யுங்க. எனக்கு 15% இல்லாம எப்படியா நான் வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாங்க சார்.
காஸ்ட் இவ்வளவு கரெக்ட் காஸ்ட்டை போட்டு இதுக்கு மேல 15% போட்டுக்கோங்க.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
கொடுக்குறதுக்கு சம்மதிச்சா நான் செய்யறேன். நீ 1,15,000 ரூபாய் எடுத்து என் வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கிடுவேன், மிச்சம் இருக்க 85,000 ரூபாய்க்கு தான் வேலை செய்வேன்.
சரி சரிங்க.
அப்படி சொல்லணும்.
கண்டிப்பாக சார்.
சரியா?
சரிங்க சார்.
நீ நிஜத்தை சொல்லுங்க, அதே மாதிரி நடந்துக்கோங்க.
ஆமாம் ஆமாங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சரிதானா?
சரிங்க சார்.
அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த தொழில ஜெயிக்க முடியும். நீங்க பாயிண்ட் பிளாக்கா பேசுங்க.
கண்டிப்பாங்க சார்.
ரிஷப லக்னம், நீங்க சும்மாவே தோரணையான ஆள் தான்.
ஆமாங்க.
ரோகிணியில லக்னம் இருக்கு,
ஆமாங்க சார்.
தோரணையான ஆள் தானே, இறங்காம அப்படிவோம் இல்லையா?
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
மதிக்கலைன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டீங்களா?
போக மாட்டேங்க சார்.
மதிக்காத இடத்துக்கு எவன் போவான் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், யாருமே போக மாட்டேங்க சார்.
ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. நீ காசு நான் கைகிட்டியா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நான் கட்டடம் கட்டி கொடுத்து காசு கொடுக்குற,
ஆமாங்க சார். ஆமாங்க.
இதுல என்ன நான் உனக்கு பயந்து வேலை செய்யறது அப்படின்னு சொல்லிடுவீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
சரி, ரைட்டு. சூரிய தசை நல்ல தசை தான், அதுல நடக்குது.
சரிங்க சார்.
இப்பவே சுதாரிச்சுக்கோங்க, சரியா?
சரிங்க சார். சரி சரிங்க சார்.
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
சூட்சுமமா புரிஞ்சுக்கோங்க.
புரிஞ்சுது சார். புரிஞ்சுதுங்க சார்.
மயக்கம் பூரம்னு பேரு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க எல்லாரும்.
இது ஆமாங்க சார். ஆமாங்க சார். அது என் மேலே கொஞ்சம் எல்லாருமே ஒரு அஃபெக்ஷனாக தான் இருப்பாங்க சார்.
இருப்பாங்க. அதனால வந்து 24 மணி நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தா உங்க வாழ்க்கை ஓடுமா?
இல்லை இல்லைங்க சார், 24 மணி நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்க மாட்டேங்க சார். எப்பவுமே ஃப்ரீ டைம்ல மட்டும்தான்.
சரி, உங்களுக்கு ஒரு முன்னால் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். செவ்வாய் திசையில நீங்க கோடீஸ்வரன்.
ரொம்ப சந்தோஷங்க சார்.
ஆனா செவ்வாய் திசையில நீங்க கோடீஸ்வரன். அதுக்கு நீங்க இப்ப என்ன செய்யணும்? முயற்சி பண்ணணும்.
சந்திர தசை செவ்வாய் புத்திலே கோடீஸ்வரன் ஆயிடலாங்க சார்.
அதுக்கு முயற்சி பண்ணணும். செவ்வாய் திசை அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை.
கண்டிப்பாங்க சார்.
சொன்னதுல எல்லாத்துலயும்.
ஆமாங்க சார். எல்லா கிளாஸும் இதுக்கு முன்னாடி 2, 3 கிளாஸ் நடத்துனது எல்லாமே அட்டன் பண்ணியிருக்கேன் sir.
Very good, very good, very good. நீங்க ஜோதிட முறைப்படி கத்துக்கோங்க மிஸ்டர்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
வேற என்ன செல்வன்,
செல்வன்.
முறைப்படி கத்துக்கோங்க, பலன் சொல்லுங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு ஆள்கிட்ட வாஸ்து பாருங்க.
கண்டிப்பாங்க சார்.
சரியா? அது மாதிரி தொழிலை கொஞ்சம் விரிவடைச்சு வச்சுக்கோங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஜாதகத்துல நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
சரிங்க சார், சரிங்க சார்.
சூரியன் வந்து உங்களுக்கு சொத்துக்கள் வரும், சொத்துக்கள் சேரும், வீடுகள் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்.
வீடை கட்டி ஒத்தி விட்டுட்டீங்களா எப்படி? வீடை கட்டிட்டு வேற ஒரு ஆள் கையில கொடுத்துட்டு நீங்க
இல்லை சார், என் பேர்ல இல்லைங்க சார். வீடு எதுவுமே இல்லைங்க சார். இனிமேல் தான் நான் பண்ணணும் சார்.
அப்படி இருக்கு, அதனால கேட்கிறேன்.
இல்லை சார், இனிமேல் தான் சார் நான் எனக்குன்னு வாங்கணும். இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துல வாங்கணும் சார்.
ஓகே, ஏன்னா இப்பவே வந்து சூரிய திசையில வீடு கட்டலாம்ங்கிற ஐடியாவெல்லாம் இருக்கு, யோகங்கள் இருக்கு.
இல்லை இருக்குங்க சார். அது இப்போ பழைய வீடா வாங்கி ஆல்டர் பண்ணலாமா அப்படின்ற ஒரு யோசனை இருக்குங்க சார்.
புத ஆதித்ய யோகம் இருக்கு,
சரிங்க சார்.
அனபா யோகம் இருக்கு.
சரிங்க சார்.
சரியா? கிரகமால குருவுல ஆரம்பிச்சு வரிசையா 5 ராசியில கிரகம் இருக்கு.
சரிங்க சார். சரி.
கிரகமால யோகம் இருக்கு,
சரி. சரிங்க சார், சரிங்க சார்.
புறமும் கிரகங்கள் இருக்கு. வாசிவேசி யோகம், உபயச்சாரி யோகம் இருக்கு. சரியா?
சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால நிறைய யோகங்கள் உங்க ஜாதகத்துல இருக்கு. நீங்களும் சூரிய திசையில ஆரம்பிச்சிருக்கீங்க, இப்ப வந்து போயிட்டு இருக்கு. இப்பவே வயசு வந்து 22, 24, 46, 47 வயசு நடக்குது. 9ஆம் தேதிக்கு மேல 46 வயசு ஆரம்பிச்சிருச்சு இல்லையா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
46 முடிஞ்சிருச்சு இப்போ இல்லையா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அதனால நீங்க வந்து வருங்காலத்துல வந்து சந்திர திசை செவ்வாய் திசையெல்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் மோசம் இல்லை. 3 கூட நீச்சமா இருக்கிறாரு, 7ல நீச்சமா இருக்கிறாரு.
சரிங்க சார், சரி.
அதனால மாரகாதிபதி திசையெல்லாம் நினைச்சிடாங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
நல்லா இருக்கு, திசை நல்லா இருக்கு.
சரி, சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால உங்க ஜாதகத்திலே வந்து பெரிய பிளஸ் பாயிண்ட் 4 கூட 5 கூட சேர்ந்து இருக்காங்க. அது கூட தனி சேர்ந்து இருக்கிறார்.
சரிங்க சார், சரிங்க.
உங்களுக்கு குறைச்சல் இல்லை, கவனம் போதுமான கவனம் இல்லை.
சரிங்க சார்.
ஓகேவா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அதுக்குள்ள
இல்லை இல்லை, புரிஞ்சுதுங்க சார், புரிஞ்சுதுங்க சார்.
பிறந்தாலே அது சந்தோஷங்களுக்கு பின்னால ஓடாம கடின உழைப்ப கையில வச்சுக்கிட்டு 24 மணி நேரமும் சந்தோஷம் என்னைக்கு அனுபவிச்சுக்கலாம், இப்ப கையில இருக்கக்கூடிய தொழிலை ஒழுக்கமா செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் பார்த்துக்கோங்க.
சரிங்க சார்.
நீங்க சந்திரச சபாபதியிலேயே.
கண்டிப்பாங்க சார்.
ஓகே,
கண்டிப்பா சார், கண்டிப்பாங்க சார்.
அடுத்த ஆளு நெக்ஸ்ட். நான்.